ஓகே, ஃபைனலாக நம்ம கவர்மெண்ட் laptop பார்க்குறதுக்கு இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட நம்ம பல வருடம் வீடியோ போடல, GSM தமிழில் எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம எதில் டெவலப் ஆகி வந்தோங்கிறத நம்ம மறந்துடவே கூடாது. அதனால தான் இந்த சேனலாக இருக்கட்டும், இன்னொரு ரைடிங் சைடு போனதாக இருக்கட்டும், மற்ற விஷயங்களை எதையும் மறக்கலை. அதை தான் அப்பப்போ சின்ன சின்னதாக பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். எனக்கு போதிய டைம் இல்லை. எஸ் ஃபேமிலியாக எல்லாத்தையும் பார்க்கணும். இந்த யூடியூப் இன்கம் பத்தலை அப்படிங்கிறனால நம்ம வேற ஒரு ஒர்க் பார்த்துட்டு இருக்கோம். அதோட இது சேர்த்து பண்ண முடியல, அவ்வளோதான் விஷயம். ஓகே, நம்ம இந்த 2026-25ஓட கவர்மெண்ட் laptop பற்றி தான் நம்ம டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். இது அன்பாக்சிங் வீடியோவாக தான் ஆக்சுவலாக இருந்திருக்கும். அன்பாக்ஸ் பண்ணுற நிலமையில இல்லை, ஆல்ரெடி இந்த நிலமையில தான் இருக்குது பாக்ஸு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை பிரித்து எடுத்துட்டாங்க பசங்க, வேற ஒன்றும் கிடையாது. நம்ம சேலத்தில் ஐடியில் இந்த ஒரு கவர்மெண்ட் laptop கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன பிராண்ட் கொடுத்துருக்காங்கன்னா HP கொடுத்துருக்காங்க. இது நிறையவே இந்த laptop பற்றி பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வளர்ந்த பார்த்த பாதையெல்லாம் இந்த கவர்மெண்ட் laptop, இதுக்கு முன்னாடி கொடுத்த எல்லா கவர்மெண்ட் laptop தான். இதுதான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் சூப்பராகவே இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதில் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து எல்லாமே நம்ம A to Z video போட்டுருக்கோம். இந்த லேப்டாப்புக்கும் இந்த டாப் லேப்டாப்புக்கும் என்னென்ன இது இருக்குது எல்லாத்தையுமே இதுக்கு மேலே வீடியோஸ் பார்ப்போம். தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்போர்ட் அண்ட் லவ் கொடுத்துக்கிட்டே இருங்க. ஓகே, இது லினோவா கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 வருஷ laptop இருக்கும். இப்போ 2025-26 கொடுத்த இந்த ஒரு HP laptop பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோ, அடுத்தடுத்த சர்வீஸ் வீடியோ, அடுத்தடுத்த அசம்பிள் வீடியோஸ் எல்லாமே A to Z வந்துட்டு இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதீங்க, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த HP 245 G10 laptop பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாமா? வாங்க. இது அப்பா laptop, அது அம்மா laptop. இன்னைக்கு பார்க்குறது நம்ம அப்பா laptop தான் பார்க்குறோம். நிறையவே அம்மா laptop பற்றி பார்த்துட்டோம். இப்போ அப்பா laptop பற்றி பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லேப்டாப்போட மாடல் நம்பர் என்னங்கிறதுனா HP 245 G10 கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி 246லாம் கொடுத்துருந்தாங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் கவர்மெண்ட் லேப்டாப்ஸ். ஓகே, இதில் என்ன இப்போ வந்து கொடுத்துருக்காங்கன்னா லேப்டாப்போட லுக் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லிம்மாக, ரொம்ப குட்டியாக, காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. அது ஒன்று சூப்பராக சொல்லலாம். ஏன்னா பேட்டரியே இன்பில்டாக இருக்குது. அந்த மாதிரி பேட்டரி தூக்கிட்டும் இல்லை, அதையும் சொல்லிக்கலாம். பெட்டரான ஒரு அப்கிரேடு தான். இதில் வேற என்ன ப்ரோ அப்கிரேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம பேசிக்காக இந்த லேப்டாப்போட டீட்டெயில் அண்ட் ரிவ்யூ மட்டும் தான் பார்க்க போகிறோம். உள்ள ஹார்ட்வேர் பற்றி அதிகம் பேச போகிறதே கிடையாது. இதில் ஃப்ரண்ட்டில் இவங்க எல்லாமே லோகோஸ் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு தெரியும். HP branding சென்டரில் இருக்குது. அதை நம்ம அந்த ஸ்டிக்கர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் வாரண்டி நீங்கள் கிளைம் பண்ணதுன்னா அந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் இருக்கணும் இப்போ ரீசெண்டாக சொல்லியிருக்காங்க. மாடல் நம்பர், சீரியல் நம்பர்ஸ்லாம் பின்னாடி ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்பில்ட் ஸ்பீக்கர் வந்து இந்த சைடு இந்த சைடு ரெண்டு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்பில்ட் பேட்டரி தான் இதிலேயே கொடுத்துருக்காங்க. First of all charging port ஒன்று கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ரெண்டு USB board கொடுத்துருக்காங்க, ஒரு HDMI போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் மேஜர் அப்கிரேட்னா டைப் சி போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஹெட்ஃபோன் ஜாக்கையும் மிஸ் பண்ணாமல் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து இதை ஓப்பன் பண்ணி இதுக்குள்ள என்ன இருக்குங்கிறத பார்க்கலாங்களா? ஓகே, ஓப்பன் பண்ணால் இந்த HP branding logo உங்களுக்கு தெரியும். அண்ட் மேலே கேமரா கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு ஷீட், கீபோர்ட் ஷீட் கொடுத்துருக்காங்க. அதை வச்சிருவோம் ஒரு பக்கம். இது மற்ற லேப்டாப்ஸ் மாதிரி இல்லாமல் இந்த லேப்டாப்ல என்ன ஒரு இதுனா டெலிட் பட்டன் மட்டும் கொஞ்சம் தள்ளி வச்சிருக்காங்க. அது ஒன்று மட்டும் தான் இதில் வந்து ஒரு மைனஸாகவே தெரியுது. அந்த இதில் வந்து கார்னரில் பவர் பட்டன் இருக்கும். எல்லாத்துலேயும் மேக்ஸிமம் கார்னரில் பவர் பட்டன் இருக்கும். டிஸ்பிளே வந்து பார்க்கும்போது நல்லா இருக்கு. 14 இன்ச் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. கேமரா மேலே கொடுத்துருக்காங்க. அது க்ளோசிங் பட்டனும் மேலே கொடுத்துருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாவே இருக்கு. ஓகே, இப்போ பவர் பட்டன் ஆன் பண்ணலாம். தமிழ்நாடு அரசு லோகோ வருது. லோடிங்கும் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இண்டிகேஷன் ஸ்லைட்ஸ் கொடுத்துருப்பாங்க ஆனிங்க்கு. அது வந்து பவர் பட்டன்லேயே கொடுத்துருக்காங்க. வேற எதுவும் சைடில் இருக்குன்னு தேடிட்டு இருந்தால் தேடிட்டு மட்டும் தான் இருக்கும், வேற எங்கேயும் சைடில் இல்லை. சார்ஜிங்க்கு மட்டும் தான் சைடு லிங்கில் கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஆன் ஆயிடுச்சு. சவுண்டு நல்லா ஒரு மினிமலான நல்ல ஒரு சவுண்டு கேட்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுதான் வந்து நம்ம அப்பா லேப்டாப், சரிங்களா? ஸ்க்ரீன் இந்த அளவுக்கு வந்து வளைக்க முடியுது, நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுத்துருக்காங்க மாணவர்களுக்காக. இது வந்து நான் நெகட்டிவே சொல்ல மாட்டேன். ஏன் நெகட்டிவ் சொல்ல மாட்டேன்னா, இது நானுமே கவர்மெண்ட் லேப்டாப்ஸ் பொறுத்த வரைக்கும் மக்களுக்கான பொருள் மக்களுக்கிட்டே வந்து சேருது, இல்லைன்னா சொல்லலை. இதை வச்சு நிறைய அப்கிரேட் பண்ணிக்க முடியும், நம்மளோட நாலேஜ்னு அதிகமாக அப்கிரேட் பண்ணிக்க முடியும். அதனால தான் நானும் இந்த இடத்துல இருக்கிறேன்னா அந்த கவர்மெண்ட் லேப்டாப்ஸ் தான், வேற ஒன்றுமே காரணம் கிடையாது. ஓகே, இதில் என்னென்ன உள்ள அப்கிரேடேஷன் கொடுத்துருக்காங்கன்னு தெளிவாக சொல்கிறேன். ஜஸ்ட்டு வந்து this PC right click பண்ணி ப்ராப்பர்ட்டிஸ் கொடுக்குறேன். இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு எல்லாமே ஒரு ஓவராலாக உங்களுக்கு டீட்டெயில் சொல்லியிருப்பேன். இவங்களுக்கு கீபோர்டு கொடுத்துருக்காங்க, நார்மல் கீஸ் தான். மொதல் கொடுத்த மாதிரி தமிழ் கீபோர்ட்ஸ் எதுவுமே இதில் இல்லை, அது ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இதில் SSD கொடுத்துருக்காங்க, NVMe SSD கொடுத்துருக்காங்க, 238 GB கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல. அதுக்கப்புறம் வந்து கிராஃபிக்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட 512 MB, அது 486 MB தான் காட்டும். அதுக்கப்புறம் 8 GB RAM வந்து இன்ஸ்டால் ரேம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் AMD Ryzen 3 7320U Radeon கிராஃபிக்ஸோட இந்த ஒரு ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அப்கிரேடான ஒரு லேப்டாப் தான். இதில் நீங்கள் கேம் பிளே பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா வாய்ப்பே இல்லை. பேசிக் யூசேஜுக்கு இது நல்ல ஒரு லேப்டாப். நிறைய பேர் கேட்பீங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்ல என்ன என்ன ஏதுங்கிறது எல்லாத்தையும் பார்க்கலாம். இதுதான் இந்த ஒரு லேப்டாப்போட ஓவரால் ரிவ்யூ நான் கொடுத்தது. இதில் என்னென்னலாம் இருக்குங்கிறத சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம GSM Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வேற என்ன அந்த மாடலை பற்றி தெரிஞ்சுக்கணும், டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்குறீங்களா? பேட்டரி பேக்கப் 3.5-4 hours compulsory வந்தே தீரும் லேப்டாப்ஸை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி சார்ஜரில் போட்டு யூஸ் பண்ணுமான்னு கேட்பீங்க. நிறைய பேருக்கு இதுலேயும் ஒரு சில டிப்ஸ் கொடுத்துட்றேன். நீங்கள் சார்ஜரில் போட்டுக்கிட்டே யூஸ் பண்ண வேணாம், சார்ஜர் டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நைட் டைமில் ஓவர் சார்ஜ் பண்ண வேணாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ப்ரோ, ஃபஸ்ட் டைம் வாங்கின உடனே ஒரு 8 ஹவர்ஸ்லாம் போடணுமா அப்படி இப்படின்லாம் கேட்பீங்க. அப்படிலாம் இப்போ வர லேப்டாப்ஸும் கிடையாது. நீங்கள் கொஞ்சம் நேரம் போடுறீங்க, ஃபுல் பண்ணிட்டு 100% அடிச்சு வச்சிடுறீங்க. இந்த மாதிரி பண்ணுங்க. அடுத்தடுத்து என்னென்ன வீடியோஸ் வேணுங்கிறது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த லேப்டாப் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்லிம் அண்ட் ஸ்லீக்கான ஒரு லேப்டாப், ஹேண்டியா இருக்குது உண்மையாலுமே.
உங்களுக்கு இந்த லேப்டாப் யாருக்கெல்லாம் இந்த லேப்டாப் பிடிச்சிருக்கு, உங்களோட நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு லேப்டாப் இது. நான் இல்லைன்னு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு லேப்டாப் தான் இது. நீங்கள் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து உங்களோட நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். அதுக்காக மட்டும்தான். வேறு கேம் பிளே இதெல்லாம் யாரும் அதுக்கு அந்த சைடு போக வேணாம். இதுக்கப்புறம் அடுத்து என்ன வீடியோ வேணுங்கிறது கமெண்ட் செக்ஷனை தெருக்கி விடுங்க. HP 245 G10ஓட ஓவரால் அன்பாக்சிங்னு சொல்ல முடியாது, அன்பாக்சிங்காக தான் நான் எடுக்க வேண்டியது. இதில் இவ்வளோ தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சார்ஜரை பற்றி நான் சொல்லவே இல்லை, சொல்லிடணும். அதுவும் சொல்லாம விட்டா அதுக்கப்புறம் நிறைய பேர் ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க, அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா அன்பாக்சிங்காக எடுக்க முடியல, அதுதான் ஸ்டூடெண்ட்ஸ் அங்கேயே பிரித்து எல்லாம் பண்ணிடுறாங்க. ஓகே, இதோட HP பிராண்டிங்கோட ஒரு நல்ல ஒரு சார்ஜர் அண்ட் கேபிள் கொடுத்துருக்காங்க. இது வந்து பவர் கேபிள்னு சொல்லுவாங்க, இது பவர் அடாப்டர்னு சொல்லுவாங்க. இது மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் வரும். ஒரு சிலருக்கு வந்துச்சுன்னா இந்த கேபிள் மட்டும் சும்மா மாற்றி செக் பண்ணி பாருங்க, அவ்வளோ சீக்கிரம் இது கம்ப்ளைண்ட் வராது, அதையும் சொல்லிடுறேன். இதில் எவ்வளோ வாட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா 65 வாட்ஸ் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வேற வேற மாடல் சார்ஜர்ஸ் யூஸ் பண்ண வேணாம், இந்த மாடலுக்கு என்னவோ அதே சார்ஜர் யூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? இதோட பேட்டரியோட mAh எவ்வளோக்குங்கிறது கீழே மென்ஷன் பண்ணியிருப்பேன். எல்லாமே உங்களுக்கு ஓவரால் அந்த ஒரு வீடியோ பிடிச்சிருக்குன்னு மோர் தென் வீடியோஸ்லாம் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பை பாய். நான் உங்கள் GSM Tamil Arun Vijay.
Government logo வராமல் எப்படி ப்ரோ அதை ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருப்பீங்க. அதுக்காக தான் அந்த ஒரு வீடியோ. இப்போ ஆன் ஆகுன்னு பாருங்கள். தமிழ்நாடு அரசுன்னு இங்கே வரும் லோகோ. இந்த லோகோவை தான் நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். இதான் அதோட வீடியோ தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. ஓகே, இந்த பூட் லோகோ வராத மாதிரி நம்ம நார்மல் லோகோ வராத மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கும் ஒரு சில வழிகள் இருக்குது. அதுக்கான ட்ரிக் அண்ட் ட்ரிப்ஸ் தான். இன்னும் நிறைய வீடியோஸ் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். உங்களோட சப்போர்ட் நம்ம கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ இந்த HP laptop on ஆயிடுச்சு. திருப்பி ஷட் டவுன் பண்ணிவிடுவோம். ஷட் டவுன் கொடுத்துட்டேன். ஷட் டவுன் ஆகுது.